ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் லைக் ஏன் ஸ்ட்ரெஸ் பண்ணி திருப்பி திருப்பி கேட்குறேன் அப்படின்னா, சப்ஸ்கிரைபும் லைக்கும் நிறைய கமல் சார் ஃபேன்ஸ் வந்து இதை பார்க்க நேரிடும். நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா அதுக்காக தான் நான் கேட்குறேன். ஸோ that நம்ம எல்லாருமே ஒன்றா வந்து ஒரு இடத்துல இருக்கலாம் அப்படின்றதற்காக, நிறைய எனக்கும் அந்த சேனல் நல்ல ஒரு ரீச் இருக்கும் அப்படின்றதற்காகத்தான் கேட்கிறேன். அதை நீங்கள் வந்து பண்ணிடுங்க அப்படின்றத சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம முக்கியமான ஒரு அப்டேட் வந்து ஐசரி கணேஷ் அவர்கள் கூட ஒரு மீட்டிங் கமல் சாருக்கு இன்றைக்கி. ஸோ ரொம்ப வேகமாக நடந்த மீட்டிங், கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் தான் நம்ம தான் இருந்திருக்கார் கமல் சார். அது என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூக்குத்தி அம்மன் டூ அப்படின்ற படம், சுந்தர் சி அவர்களுடைய படம். அதற்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இயக்கம் நம்ம சுந்தர் சி, நம்ம ஐசரி கணேஷ் அவர்களுடைய தயாரிப்பில் ஒரு மிக பிரம்மாண்டமாக நூறு கோடி பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறாங்க அப்படின்ற அப்டேட்டு தான். ஸோ வேறு லெவலில் அதற்கான ஒரு ப்ரிப்பரேஷன் ஒர்க் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதற்கு கமல் சார் அப்படியே கூப்பிட்டு வச்சு அவர் மூலமாக அதை வந்து ரிலீஸ் பண்ணி பிரம்மாண்டமாக வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருந்தார் நம்ம ஐசரி கணேஷ் அவர்கள். ஸோ அவர்களுக்கு நம்ம உங்கள் நான் Kamal Haasan சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். சரிங்களா? இது ஒரு நிகழ்வு, முக்கிய நிகழ்வு இன்னைக்கு நடந்தது. அப்புறம் இந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணு அப்படின்றத கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா தவறி ஃபோர் ஃபிஃப்டி த்ரீ அப்படின்னு சொல்லிட்டார்ல, அது வந்து பயங்கரமாக கிரிட்டிசிசம் வந்து ஃபேஸ் பண்ணுறாரு. அதாவது நாக்கு வந்து ஒரு சில நேரத்தில் வந்து டக்குன்னு வந்து ஒரு ஒரு மாதிரி ஆக தான் செய்யும். நம்மளே வந்து கமல் சார் பற்றி செய்தி சொல்லும் பொழுது நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, என்ன ப்ரோ இது தெரியாதா, இது நீங்கள் தப்பாக சொல்லிட்டீங்களே அப்படிம்பாங்க. ஏங்க நான் தப்பாக சொல்லுங்க, அது தவறாக வார்த்தை வந்து பிறண்டு போச்சு, அதுதான். ஸோ அந்த மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் தான் அது. அதை வச்சு பயங்கரமாக கிரிட்டிசைஸ் பண்ணி அண்ணாமலைலாம் வந்து தூங்கவே இல்லையா, எனக்கு வந்து தூக்கமே இல்லை, கமல் சார் வந்து ராஜ்யசபா எம்பி ஆகிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரே பொறாமை, அதாவது பயங்கரம் வைத்தறிச்சல். அதாவது இந்த அண்ணாமலைக்கெலாம் என்ன புரியல அப்படின்னா, கமல் சார் வந்து கடந்த ஒன்றரை வருஷமாகவே அந்த முடிவு எடுத்துட்டார். என்னமோ இப்போ போய் ஆக்டிங் பண்ணி ராஜ்யசபா எம்பி சீட்டுக்காக நிற்கிற மாதிரி அண்ணாமலை வந்து சொல்கிறது வேடிக்கையாக இருக்குது. கிரிட்டிசிசம் வந்து பயங்கரமாக பண்ணுறாங்க. ப்ளஸ் பதிமூணாயிரம் ட்வீட்டு கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணப்பட்டிருக்கு. ட்ரெண்டிங்கில் கமல் சார் தான் வந்து இருந்திருக்காரு அப்படிங்கிறதான் பார்த்துக்கோங்க. அப்போ அந்த அளவுக்கு ட்ரெண்டிங்கிறப்ப பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது. ஸோ எப்படியுமே டாக் ஆஃப் the down அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமல் சார் தான் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை ஒரு சாக்கா வச்சு விஜயோடைய கேங் இருக்காங்களா, அவங்க உள்ளே வந்துக்கிட்டு பாருடா நானூற்றி ஐம்பத்தி மூணு ஐநூற்றி நாற்பத்தி மூணு கூட தெரில, நானூற்றி ஐம்பத்தி மூணுன்னு பார்த்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி. ஏய் உங்கள் ஆளை மொத ப்ரெஸ் மீட்டில் எவனுடைய உதவி இல்லாமல் அந்த புஸ்ஸியோ பஸ்ஸியோ அதெல்லாம் வந்து இல்லாமல் தனியாக போய் ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு ப்ரெஸ் மீட்டை எதிர்கொள்ள சொல்லுங்கடா. அதை விட்டுட்டு இவங்க வேற வந்து ஒரு பக்கம் வந்து கமல் சுற்றிட்டு இருக்காங்க கமல் சார் அப்படின்னு சொன்ன உடனே. சரி, இது ஒரு பக்கம். சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ப்ளஸ் பார்ட்டிஸ் இந்த மீட்டிங் வந்து அட்டன் பண்ணாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். பட் நேஷ்னல் மீடியா வந்து பார்த்தீங்கன்னா யாரை ஃபோக்கஸ் பண்ணாங்க அங்கே அப்படி பார்த்தீங்கன்னா, நேஷ்னல் மீடியாவில் அவருடைய ஃபோட்டோ வந்து போட்டு தான் போட்டு வச்சுருக்காங்க. கமல் சாரோடைய ஃபோட்டோவை போட்டு செய்திகள் எங்கே சும்மா அப்படியே டெல்லி வரைக்கும் பறக்குது. கமல் சாரோடைய அந்த ஒரு முகம் வச்சு தான் வந்து பத்திரிகையே இன்னைக்கு சேலு, பார்த்துக்கோங்க. அப்போ எப்படிப்பட்ட ஒரு அரசியல், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஜாம்பவானாக கமல் சார் வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு கிரிட்டிக்கலான ஒரு மூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு விஷயம் நம்ம வச்சுருப்போம்ல கடைசி, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வச்சுருக்காங்கல்ல, எல்லாருமே வந்து அதை தானே போட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது சும்மா நேஷ்னல் மீடியா வந்து அலற வச்சிட்டார் கமல் சார் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக பார்த்து தான் ஆக வேண்டும். That is very very பயங்கரம், வேற லெவல் அப்படிங்கிறது தான். அடுத்து என்ன பெருசு திடீர்னு வந்து காலில் விழுறீரே அப்படின்ற மாதிரி ராதா ரவி அவர்கள் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமல் சாரை பற்றி பேசியிருக்காரு. என்னப்பா அதிசயமாக இருக்குது, இந்த ஆள் இப்படி பேச மாட்டாப்லையே அப்படின்ற மாதிரி இருந்தாலும் எனக்காக பாலச்சந்தர் அவர்கள்ட்ட பேசி முதலில் முதலில் வாய்ப்பு வாங்கி கொடுத்த ஒரு தலைவன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது கமல் சார் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் தொழில் வந்து அவரை மாதிரி கற்றுக்கிட்டு எதுவுமே பண்ண முடியாது, வேற லெவலில் கற்றுக்கிட்டாரு. எல்லாம் வந்து பயங்கரமாக வந்து சம்பாதிக்கிறாங்க. பட் கமல் சார் அந்தளவுக்கு சம்பாதிக்கலனாலும் அவர் தொழில் கற்றுக்கிட்ட மாதிரி யாரும் கற்றுக்கல. அவர் ஆராய்ச்சி பண்ணுவார் எல்லா படத்துலையும். சுனாமிங்கிற யாருக்கா தெரியுமையா, அன்பேசியம் படத்தில் முன்னாடியே சொல்லிட்டாரப்பா அப்படின்ற மாதிரி பயங்கரமாக பேசியிருக்காரு. என்னடா அது புதுசாக இருக்கே அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கும் தோணிருக்கும்ல, எனக்கும் தோணிருக்கு. ஏன் திடீர்னு காலில் விழுந்துட்டாரு தெரில. மேபி அவர் சந்தர்ப்பம் கிடைத்தா திருப்பியும் பேச தான் செய்வார். அது பேசிட்டு போறாரு, அவர் வயசாயிடுச்சு அப்படிங்கிறது போயிட்ட வேண்டியதான். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கே ராஜன் திடீர்னு வந்து பெல்ட் அடிச்சாப்புல விக்ரம் வெற்றிக்கு அப்புறம். அதே மாதிரி இப்போ ராதாரவியும் பெல்ட் அடிச்சிருக்காப்புல. சரி விடுங்க, வயசான காலத்தில் அப்படி இப்படின்னு பேச தான் செய்யும், நாலு காசு சம்பாதிக்கணும்ல, இப்போ நமக்கே அப்படி தோன்றப்ப அவங்களுக்கு தோணாதா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விட்டு போயிடலாம். அடுத்து கிங்ஸ்டன் டேரக்டர் நம்ம ஜி பிரகாஷ் இருக்கார்ல, கிங்ஸ்டன் ஒரு படம் அடுத்து படம் பண்ணுறாரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா டேரக்ஷன் பண்ணுற பேர் எனக்கு கரெக்டாக தெரில அந்த டேரக்டர். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆளவந்தானை பற்றி பேசும் பொழுது பரத்வாஜ் ரங்கன் அங்கே இருந்துட்டு ஆளவந்தான் எப்படி இன்ஸ்பயர் எப்படி சொல்கிறீங்க அந்த படத்துக்கு, அதெல்லாம் பெரிய பெரிய ஹாலிவுட் டேரக்டர் வந்து இன்ஸ்பயர் ஆகிட்டு இருக்காங்க. இவர் என்ன சினிமா எக்ஸ்பர்ட்னு சொல்லிட்டு அந்த மொட்டை வந்து பார்த்தீங்கன்னா சும்மா உட்காந்துக்கிட்டு இதெல்லாம் தெரியாதா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. கில் பில் அப்படின்ற அந்த வால்யூம் எடுத்ததே கமல் சாரோடைய ஆளவந்தான் பார்த்து தான் இன்ஸ்பயர் ஆயிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நீங்கள் எப்படி இன்ஸ்பயர் ஆகுறீங்க, யாருமே சொல்ல மாட்டாங்க அப்படின்ட்டு, ஓ ஹாலிவுட் டேரக்டர் சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆளவந்தான் அப்படின்ற படம் எனக்கு மிகப்பெரிய ஒரு இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. அது வந்து என்னால் மறக்கவே முடியாது. மேக்கப்பாக இருக்கட்டும், மோஷன் கேப்சர் அந்த டெக்னாலஜியாக இருக்கட்டும், டபுள் ஆக்ஷன் கமல் சார் இருக்கட்டும், அதெல்லாம் வந்து மறக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸ்டீஃபன் ஸ்பீல்பர்க் அடுத்து கமல் சார் தான் எனக்கு அப்படின்ற மாதிரி அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே போடா போட்டிருக்காரு. ஸோ வேற லெவல். அடுத்து ஆர்த்தி அஸ்வின் சொல்லிட்டு இந்த சப்தம் அப்படின்ற ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க. ஒரு பேய் படம், ஹாரர் படம் இப்போ வந்திருக்குல்ல, அந்த படத்தில் நடித்த ஒரு பொண்ணு ப்ராசத்திக் போட்டு ஒரு எரிஞ்ச மூஞ்சி மாதிரி வந்து படுத்திருக்கோம் போல, சீன் நடிச்சிருக்கோம் போல. அதுக்கு பிளாஸ்டிக் போட்டிருக்காங்க. போட்டு அந்த சீன் ஆக்ஷன் முடி முடிக்கிறப்ப ஐயோ யார் யாரெல்லாம் பிளாஸ்டிக் போட்டாங்களோ அவங்களுக்குலாம் வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன், ஒரு ஹியூஜ் ரெஸ்பெக்ட். அது கமல் சார் தான் எவ்வளோ வென் த்ரூ பண்ணியிருப்பார் தசாவதாரம் படத்தில் அப்படிங்கிறது. எனக்கு ஒரு சீன் நடிக்கிறதுக்கே இப்படி இருக்குது அப்படிங்கிறப்ப கமல் சார் எப்படி நடித்தார் அப்படின்ற மாதிரி அந்த அம்மா கேட்டிருக்காங்க. ஸோ பார்த்தீங்களா, பிளாஸ்டிக் சும்மாலாம் கிடையாது, அதனுடைய முக்கியத்துவத்தை அந்த பெண் சொன்னது அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருந்தது. அடுத்து Thug Life producer and screen writer ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கார், சிவ ஆனந்த் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து இன்னைக்கு ஒரு பேட்டியில் கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, பல பல பெரிய சீக்வன்ஸ் இருக்குது, சரியான சம்பவக்காரங்களா வருவாங்கன்னு சொல்லிட்டு நான் முப்பது வருஷம் முன்னாடியே கணிச்சேன் அப்படின்னு நம்ம சொல்கிறாரு. என்னப்பா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது அந்த கண்ணாடி போலீஸ் தலையில் ஒட்டைப்பாரில் கிளாஸை அதிலே தெரிஞ்சிருச்சு மணிரத்னம் கமல் சாரும் வேற லெவலில் வர போகிறாங்கன்ட்டு. அதே மாதிரியே தக் லைஃப்லையும் நீங்கள் நினைத்து பார்க்காத சம்பவம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக எடுக்கல, மூணே மாதம் தான் ஷூட்டு, கிறிஸ்பான ஸ்க்ரீன் பிளே நல்லா இருக்கும், நான் ஆஹா ஓஹோன்னு சொல்லலை அப்படின்ற மாதிரி அவரே வந்து ஒரு போடு போட்டார். So I am waiting for that அப்படிங்கிறது தான். ஸோ நானும் ரொம்ப ரொம்ப ஆவலாக இருக்கேன். தக் லைஃப் பற்றி அப்டேட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாத இறுதியில், மார்ச் இறுதியில் ஃபர்ஸ்ட் சிங்கிளோ இல்லை ஏதோ ஒன்று வரப்போகுது. ஸோ எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா குஷியாக இருங்கோ அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிவிச்சுக்கலாம். ஓகேவா? அடுத்து இந்த நடிகர்கள் பாடக்கூடாது அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. விஜய் பாடக்கூடாது, கமல் சார் பாடக்கூடாது, தனுஷ் பாடக்கூடாது, யாரும் பாடக்கூடாது அப்படின்ட்டு. ஏன்டா அப்படின்ற மாதிரி யோசிக்கும். மிச்செல்லாம் கூட ஓகே ஏதோ பாடுறாங்க. பட் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா வெரைட்டி காட்டுவாரப்பா. அவ்வை சண்முகியில் வந்து பார்த்தீங்கன்னா ருக்கு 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 அந்த பாட்டு கேட்குறீங்களா? இந்த மாதிரி வெரைட்டி ஹே ராம்ல ராம் ராம் அந்த பாட்டெலாம் வேற பாட முடியுமா? நீங்கள் ஒரு நல்ல ஒரு மியூசிக் டேரக்டரே கேட்டுக்கோங்க, கமல் சாரோட ஹை பிச் வேணா எடுக்க முடியுமான்னு கேளுங்களேன், முடியாது. சும்மா வந்து இங்கே மாதிரி உழட்டக்கூடாது சரியா, யாரும் பாடக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் ஒரு ட்ரெண்ட் பண்ண போகிறாங்கன்னா, டேய் நல்லா பாடுறா நல்லா இருக்கா பாடிட்டு போகிறாங்க, அதை எதுக்கு சும்மா உட்காந்து ட்ரெண்டு கலப்புறேன் அதை கலப்புறேன்ட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்க முடியாது. அடுத்து லண்டனில் இளையராஜா சிம்பனி. ஸோ கமல் சாருக்கு அவர் வந்து நன்றி தெரிவிச்சிருக்காரு, ஏன்னா அவர் வந்து வாழ்த்தி இருந்தார்ல, ஸோ அதுக்கு வந்து நன்றி தெரிவிச்சிருந்தார். அடுத்து மௌலி இப்படிப்பட்ட ஆளா அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து தோணுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமல் கே சம்பந்தத்தில் ஒரு சீனை வந்து மேக்ஸிமம் அவர் தான் எழுதியிருக்காரு டைலாக்கு. பட் கிரேசி மோகன் காம்போ ஒர்க் அவுட் ஆனதுனால கமல் சார் அந்த பேரை போட்டுடலாம்னு சொல்லிட்டு அவர் விட்டு கொடுத்துட்டாராம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் சொன்னார், அதுதான் ரொம்ப அப்படியே நம்ம ஆடி போயிட்டோம். அதாவது பம்மல் கே சம்பந்தத்தில் இவர் ரைட் அப்பில் தான் வந்து எல்லாமே இருந்தது அப்படிங்கிறது தான். பஞ்சதந்திரத்துலேயும் நிறைய படங்களில் நான் என்னோட இன்புட்ஸ் வந்து இருக்குது அப்படின்றத அவர் சொல்லும் பொழுது நமக்கே வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நம்ம எப்பயுமே யோசிக்கிறது கமல் சார் கிரேசி மோகன் தான், அப்போ மௌலியும் இருந்திருக்காரு இந்த உழைப்புக்கு பின்னாடி அப்படின்றது நமக்கு வந்து இன்றைக்கி தான் தெரிஞ்சிச்சு. So that is good. அடுத்து லோகேஷ் அவர்களை கமல் சார் மீண்டும் அழைத்திருக்கிறார். இதற்கு விக்ரம் டூகா இல்லை புதுசாக இவர் எழுதின ஸ்கிரிப்டுக்கா இல்லை புதுசாக வேறு ஏதாவது பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறது தெரில. ஸோ மீட்டிங் நடந்திருக்கு, எப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து ரோஹிணி விருமாண்டி படத்தில் கமல் சார் நடித்தாங்கல்ல, அவங்க வந்து அகத்தியன் அப்படின்ற படத்தில் ப்ராஸ்தட்டிக் போட்டுட்டு ஒரு மேக்கப் போட்டு நடிச்சிருக்காங்க. அதை பார்த்துட்டு நான் டெடிகேட்டட் டு கமல் சார் அப்படின்ற மாதிரி அவங்க போஸ்ட்டில் போட்டிருக்காங்க. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. இன்னும் மறக்காமல் கமல் சாரை கொண்டாடிய அந்த விதம் அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்து சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.